கையும் இது மட்டும் கவர் ஆகும்.
ஆ.
கை மட்டும் பாருங்க. ஒரே இடத்துல சூப்பர். இல்லை, ஜூம் பண்ண உள்ள நல்லா இது பண்ணுங்க. இப்படி வைங்க.
ஆ.
சூப்பராக இருக்கா?
ஆ.
நிறைய வீக்கம், என்ன சொல்றது, மூட்டு தேய்மானம், வாத நீர் எல்லாமே இருக்குது இதில். கெட்ட நீர், கெட்ட கேஸ் எல்லாமே இருக்குது. ஃப்ரீயாகிடும். ஆயிடுச்சு ஆயிடுச்சு. எறும்பு கடிக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ம்.
எத்தனை வருஷமா இருக்கு இந்த ப்ராப்ளம் உங்களுக்கு?
ம் மேடம். நரம்பு தானே.
ஆ, நீர் வீங்கி இருக்கு.
ம்.
ரெண்டு மூட்டும் மூட்டு வீக்கமும் இருக்கு, மூட்டு தேய்மானமும் இருக்கு.
ம்.
ஆயிடுச்சு, முடிஞ்சிச்சு. காலை ஆட்டாதீங்க. ஆயிடுச்சு. நிறைய அதுல இருந்து ஃபுல்லாக வந்துட்டு பாருங்க.
ஆமா.
ஃபுல்லாக இதெல்லாம் கழிவு இருக்கிற இதுதான்.
நெறைய பிளட் வந்தது.
இந்த பிளட்டு வந்து கழிவு பிளட்டு தான்,
கெட்ட பிளட்.
ஆமாம், நரம்பு நரம்பு நிறைய மேடம்.
நல்ல பிளட் இல்லை. ஆ,
ஆமா, நெறைய இருக்கு.
ஆனால் நீ நல்லா வந்துடுமா?
கெட்ட நீர் ஃபுல்லாக வந்துடுது.
முன்ன வந்தேன் மேடம், முன்ன வந்தேன் நான்.
நெறைய இருக்கு அந்த கப்பு.
ம். அதான் வலிக்குது ரொம்ப.
ரொம்ப வருஷமா இருக்கா?
ஆமாம், முன்ன வந்தேன் மேடம், வந்து நின்று.
அதான் எத்தனை வருஷமா மூட்டுக்கு ப்ராப்ளம் இருக்கு உங்களுக்கு?
முன்னா மூணு முன்னா.
இல்லை, இதுக்கு முன்னாடி சொல்கிறேன். உங்களுக்கு எப்போ ஸ்டார்ட் ஆச்சு மூட்டு வலி?
போன முன்ன வந்தேன் நான் வந்து.
இல்லைப்பா, அதுக்கும் முன்னாடி எத்தனை வருஷமா இருக்கு?
அதுக்கு முன்னாடி வந்து நரம்பு வந்து மூணு வந்து.
நரம்பு ப்ராப்ளம் இருந்தது. இது ஹிஜாமா முதல்ல பண்ணிட்டு போனீங்கல்ல, எத்தனை மாதம் இருக்கும்?
ஆ. 6 மாதம் வந்து.
6 மாதத்துக்கு முன்னாடி பண்ணீங்கல்ல, எப்படி இருந்தது உங்களுக்கு?
அம்ம நல்லா இருந்தது இம்மனா.
இப்போதான் இந்த அதான் எலும்பு தேய்மானம்.
எலும்பு தேஞ்சு. எலும்பு தேய்மானம்.
அதான் கால்சியம் பொருளுங்கெல்லாம் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. வயசும் இருக்குல்ல, என்ன வயசு இப்போ உங்களுக்கு?
53.
53. ஓகே, நல்லா சாப்பிடுங்க, கீரைகள் பழங்கள்லாம் சாப்பிடுங்க.
ம். ம்.
மோஷன் ப்ராப்ளம் இல்லாத அளவுக்கு பார்த்துக்கோங்க.
ம்.
ஓகே, நல்லா தூங்குங்க.
மாசம் மழை நல்லா வந்து.
அதான் மோஷன் ப்ராப்ளம் இருக்கக்கூடாது. கேஸ் பொருளுங்க ரொம்ப சாப்பிடக்கூடாது, அதுதான் மெயின் ப்ராப்ளம்.
ஆமாம்.
முதல்ல வந்து பண்ணும்போது நல்லா இருந்ததும்மா.
அம்ம நல்லா இருந்தது. அம்மா நம்ம நல்லா இருந்தது.
ஓகே,
இம்மனா இதாயிடுச்சு.
டிஷ்யூ எடுத்து கொடுங்க, டிஷ்யூ எடுங்க.
நல்லா இருக்கும் மேடம் பொண்ணு வேணும்.
கையில் ஃபுல்லாக பஞ்ச் எடுத்துக்கோங்க.
ம்.
நான் இது பண்ணும்போது என் கையில் இதில் ட்ரேயில் வச்சுருங்களேன். இங்கே கீழே இந்த பெஞ்ச் எடுத்து இது வைங்க, வைங்க. நீங்கள் வெறும் இது மட்டும் பிடிங்க,
ஆ.
நீங்கள் வெறும் இது மட்டும் பிடிங்க, நான் தொடச்சிடுறேன், க்ளீன் பண்ணிடுறேன்.
ம்.
அதை அப்படியே தள்ளுங்க. ஓகேவா?
ம்.
எடுத்துடலாம். நல்லா டீப்பாக காட்டுங்கப்பா. நான் இப்படி காட்டுங்க எடுக்கும்போது. ஓகே, காட்டுங்க. ஃபுல்லாக கெட்ட பிளட்டு தான். ஓகேவா? கெட்ட நீர், கெட்ட வாத நீர் சொல்லுவாங்க அதை. கெட்ட நீர், கெட்ட பிளட்டு வந்துடும். அப்படி வந்தாலே ஃப்ரீயாக இருக்கும். கால் வலி, காலில் குத்துறதுக்கு சுருக்கு சுருக்குன்னு பாருங்க ஃபுல்லாக.
ம்.
இதெல்லாம் நல்லா பிளட்டா அது சொல்லுங்கள். நிறைய பேருக்கு 50 வயசுக்கு மேலே இந்த மாதிரி ப்ராப்ளம் வர்றது மெனோபாஸ்க்கு அப்புறம் வரும். பீரியட் நின்னதுக்கப்புறம் இந்த மாதிரி எல்லாம் காட்டும் பாருங்க. எல்லா கப்லேருந்தும் ஃபுல்லாக கேஸும் வந்திருக்கு, ஃபுல் கேஸு, கெட்ட நீர். இது இருந்தாலே ப்ராப்ளம் தான். இப்போ அவங்களுக்கு வலியே இருக்காது, நல்லா இருக்கும். கொஞ்சம் நல்லா உணவுகள் எடுத்தாங்கன்னா இதெல்லாம் நீர் தான், ரத்தம் இல்லை. கெட்ட நீர், கெட்ட இது டாக்ஸின் ரத்தத்திலே இருக்கு அந்த கழிவு. இந்த மூட்டு வீங்கி 4 கப்பு வைக்கிற அளவுக்கு இருக்குது. இந்த மூட்டு சுருங்கி 3 கப்லேயே இதாயிடுச்சு, ஃபுல்லாக வந்துடுச்சு பாருங்க.
மருந்து எப்போ வரைக்கும் மருந்தே மூட்டுக்கு எடுத்துட்டு இருப்பாங்க. இந்த ட்ரீட்மெண்ட்டில் நிறைய பேருக்கு நல்ல ரிசல்ட்டு. அதனால மூட்டு பிரச்சனை இருந்தால் இது வந்து பண்ணிக்கோங்க, நல்லது. நீரும் இருக்குது, ஃபுல்லாக ஒரு மாதிரி இருக்குது. இதில் பாருங்கள் எவ்வளோ வந்திருக்கு.
எவ்வளோ இருக்கு?
ஃபுல்லாக இவ்வளோ கழிவு.
நிறைய இருக்கு.
இதெல்லாம் இல்லாம ஃப்ரீயாக இருக்கும்.
நான் நல்லா நடக்க முடியும் மேடம்?
ஆ
நடக்கலாம் மேடம்.
புரியல. நரம்பு ஆயில் போட்டு கொஞ்சம் தொடச்சி விட்டுட்டாங்கன்னா தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது, நாளைக்கு தண்ணி பட்டாலும் ஒன்றும் ஆகாது. நீடில் இந்த மாதிரி நீடில் தான் ஒருத்தருக்கு யூஸ் பண்ணுற நீடில் வந்து ஃபுல்லாக நம்ம ரிமூவ் பண்ணுறது தான். இது என்னுடைய ஆவடி பிரான்ச்சில் நான் இன்றைக்கி பண்ணியிருக்கிறேன். இது ஆல்கஹாலில் கழுவி, வாட்டரில் கழுவி, ஆல்கஹாலில் கழுவி தான் மற்றவங்களுக்கு யூஸ் பண்ணுவோம். அதுக்கான நீடில் தான் மெயினு. நீடில் வந்து டிஸ்போஸ் பண்ணுறது தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எல்லாம் ஒருத்தருக்கு பண்ணுறது கப்புங்க முதல் கொண்டு நம்ம ஃபுல்லாக டிஸ்போஸ் பண்ணிடணும். இதுக்கெல்லாம் ஹைஜீனிக்காக பண்ணுறக்கூடிய ஒரு விஷயந்தான் இது. ஓகே, ஹிஜாமா மூட்டு வலியால் என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் வாங்க, ஹிஜாமா கப்பிங் நல்ல சொல்யூஷன்.